வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் ஒரு சின்ன பதிவு ஒன்று படித்தேன், கர்ம வினைங்கிற தலைப்பில். அதை உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு அரசன் அந்தணர்களுக்கு ஒரு நாள் உணவளித்து கொண்டிருக்கையில் வானில் ஒரு கழுகு தனக்கு இரையாக பாம்பு ஒன்றை தன் கால்களில் பற்றி கொண்டு அவ்வழியே பறந்து சென்றது. பாம்பின் வாயிலிருந்து சில துளி விஷம் அரசன் வைத்திருந்த உணவு பாத்திரத்தில் விழுந்துவிட்டது. அரசன் அந்த உணவை ஒரு அந்தணருக்கு அளிக்க அதை உண்ட மறுகணமே அவர் இறந்து போனார். அரசன் மிகவும் வருத்தம் அடைந்தான். கர்மாக்களுக்கான வினைகள் நிர்ணயிக்கும் சித்திரகுப்தனுக்கு இந்த கர்ம வினையை யாருக்கு கொடுப்பது என்று குழப்பமாகிவிட்டது. கணக்கு எழுதுறாருல மேலே, அவருக்கு கழுகு இருக்கா, பாம்பிருக்கா அல்லது அரசனுக்கா? கழுகு அதன் இரையை தூக்கி கொண்டு சென்றது, அது அதோட தவறு கிடையாது. விஷம் இறந்து போன பாம்பின் வாயிலிருந்து வழிந்தது, அது பாம்பின் குற்றமும் இல்லை. அரசனுக்கும் உணவில் பாம்பின் விஷம் கலந்தது தெரியாது, அது அவனும் அறியாமல் நடந்த விஷயம். இது பற்றி யமதர்மனிடம் கேட்கலாம் என்று யமனிடம் சென்று தன் குழப்பத்தை சித்திரகுப்தன் தெரிவிக்கிறான். சித்திரகுப்தன் கூறியதை கேட்ட யமதர்மன் சற்று நேர சிந்தனைக்கு பிறகு இதற்கான விடை விரைவில் கிடைக்கும், அதுவரை பொறுமையாக இருன்னு அறிவுறுத்தினான். ஒரு சில நாட்கள் கழித்து அரசன் உதவி நாடி சென்ற சில அந்தணர்கள் அரண்மனைக்கு வழி தெரியாமல் சாலையோரம் வியாபாரம் செய்து கொண்டிருந்த பெண்மணி ஒருவரிடம் வழி கேட்டனர். அப்பெண்மணியும் அவர்களுக்கு சரியான பாதையை கூறியதுடன் இல்லாமல் அந்த அரசன் அந்தணர்களை கொல்பவன், சற்று எச்சரிக்கையாக இருங்கள் என்று கூறினான். இந்த வார்த்தைகளை அவள் கூறி முடித்ததும் சித்திரகுப்தனுக்கு தெளிவு பிறந்துவிட்டது. அந்தணரை கொன்றது கர்மாவின் வினை முழுவதும் அந்த பெண்மணிக்கே சேரும் என்று முடிவு செய்தான். காரணம், மற்றவர்கள் மீது பழி சுமத்தும் போது அதில் உண்மை இருந்தாலும் அவர்கள் செய்த கர்ம வினையின் பாதி பழி சுமத்துவருக்கு வந்து சேர்ந்துவிடும். உண்மையை உணராமல் அபண்டமாக பழி சுமத்துவோருக்கு அந்த கர்ம வினை முழுவதும் வந்து சேரும். எனவே மற்றவர்கள் பற்றி பேசும்போது எச்சரிக்கையுடன் பேச வேண்டும். அதாவது ஒருத்தவங்களை பழி சொல்கிறோம், அவங்க மேலே பழி சொல்கிறோம்னா அதில் உண்மை இருந்ததுன்னா பாதி கர்மா வந்து சேருமா. உண்மையை உணராமல் அபாண்டமாக பழி சுமத்தினால் முழு கர்மாவும் வந்து சேரும் என்று சொல்கிறாங்க. இந்த கதையில இருந்து அவங்களுக்கு இந்த காரணம் யாருங்கிற டாப்பிக்கில் போய் உள்ள ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்தீங்கன்னா இதுக்கான காரணம் அந்த வழிகாட்டின பெண்மணி எங்கும்போது அந்த பழி சொல் சொல்கிறாங்க பாருங்கள், அந்த பெண்மணி, அதுதான் கர்ம வினையை கொண்டு வந்து சேர்க்கும்னு சொல்கிறாங்க. அதனால் மற்றவர்களிடம் நாம் பேசும்போது மிகவும் எச்சரிக்கையுடன் பேச வேண்டும். இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன கர்ம பதிவுகள் சேர்ந்து தான் நம்மளை போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுறது. அதை புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். வாழ்க வளமுடன்.